நீங்க உங்க பங்குல பிஜேபிக்காக என்ன செஞ்சீங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்க. அண்ணாமலை இப்போ வந்தவருங்க, மூணு வருஷத்துக்கு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தவருங்க. எஸ் வி சேகர் அதுக்கு முன்னாடியே இருக்காருங்க.
ம்.
அப்ப நீங்க உங்க பணியை நீங்க செய்ய வேண்டியதானே. அவர் வந்தாருன்னா இரண்டு விஷயங்கள் வந்து அவருக்கு ஈஸியா இருக்கும். ஒண்ணு, அதிமுகவுடைய ஸ்டாண்டு நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறது அவருக்கு அனுபவம் இருக்கு. பிஜேபியோடது எப்படி இருக்குங்கிறது அவருக்கு இருக்குது. அகில இந்திய தலைமையுடைய சப்போர்ட் இருக்குது, சிட்டிங் எம்எல்ஏ. ஸோ இது எல்லாம் வந்து அவருக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்குது. ஒரு சிலிண்டர்ல வச்சா ஒரு குடும்பத்துக்கே அது வந்து ஒரு எதிர்ப்பா தெரியும். பால் விலையில வச்சா தெரியும்.
தெரியும்.
அப்ப மாநில அரசு எவ்வளவோ ஏத்திருக்காங்களே, அதை பத்தி யாருமே பேசலையே, எந்த ஊடகமும் அதை சொல்ல மாட்டேங்குது. சார் அவங்க கிளியரா சொல்றாங்க, சார் நீங்க வந்து மும்மொழி கொள்கைக்கு ஒத்துக்கிட்டீங்க, மும்மொழி கொள்கையில மூணாவது மொழி வந்து இந்தின்னு எங்கேயாவது இருக்கா? ஆனா அதை நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னா அதுல என்ன உங்களுக்கு கஷ்டம் ஒத்துக்கிறதுல? பொதுமக்கள் வந்து வேண்டான்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா?
கிடையாது.
அப்ப யாருக்காக நீங்க போராடுறீங்க? ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிராக நம்ம சொல்லணும், மக்களை வந்து நீங்க திசை திருப்பணும், ஓட்டு வங்கியா மாத்தணும்.
சரி.
இந்துக்களுக்கு எதிரான மனப்போக்கு இருக்குதுங்கிறது வந்து டிரான்ஸ்பரண்டா கொண்டு தெரியுது. அப்ப நீங்க இந்துக்கள் எதிராக ஸ்டாண்ட் எடுத்ததுனாலதான் அந்த மாநாடு நடத்துனீங்களா? அவங்களை சமாதானப்படுத்துறதுக்கு நடத்துனீங்களாங்கிற ஒரு கேள்வி வருதா?
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அகில பாரத மக்கள் கட்சியுடைய மாநில தலைவர் திரு Babu Parameshwaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
இப்ப அவர் என்ன இன்னொரு ஒரு மாநில தலைமை இப்ப திருப்பி அறிவிக்கப்பட இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்
அந்த ஒரு மாநில தலைமை அமையிற பட்சத்துல திரு அண்ணாமலை அவர்களுடைய செயல் திட்டம் என்னவா இருக்கும்?
ம்
ஒத்துழைச்சி வேலை செய்யணும் இல்லையா?
நிச்சயமா செய்வார். ஏன்னா அவருக்கு இவ்வளவு தலைவர்களும்
இல்ல செய்வாரா செய்யணும்னு எதிர்பார்க்கறாங்களா மாநில தலைமை?
செய்வார்.
ம்.
அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நீங்க கவனிக்கணும். நான் மோடிஜியை பிடிச்சி வந்தவன்,
ம்.
வேற யாரையும் சொல்லல.
ம்.
திரு மோடிஜி அவரை பிடித்து நான் இந்த கட்சிக்கு வந்திருக்கேன், அவருக்காக தான் நான் பணி செய்ய வந்திருக்கேன். அப்போ அவர் எனக்கு கொடுத்த அசைன்மெண்ட் தமிழகத்தை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்ல குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், மோடிஜியை பிடிச்சுன்னு அரசியலுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல நபர்கள் வெளியும் இருக்காங்க. திரு எஸ் பி சேகர் நாட்களுக்கெல்லாம் கூட அதான் சொல்றாங்க, எனக்கு மோடிஜியை ரொம்ப பிடிக்கும்னுவாங்க.
இருக்காரு, நிச்சயமா இருக்காரு, இல்லைன்னு சொல்லலையே.
ம். ஆனா அவங்க அவனா அவங்க ஆடுற கிரவுண்ட் வேற இடத்துல இருக்கும்.
அவர் வந்து இல்ல இல்ல அதாவது எஸ் வி சேகர்ஜியோடைய வேற விதங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பல எல்லா கட்சியிலையும் இருந்துட்டு வந்துட்டாரு.
ஆனா அவரும் மோடிஜி பிடிக்கும்ன்ற. ம்.
நிச்சயமா எனக்கும் மோடிஜி பிடிக்கும், உங்களுக்கும் மோடிஜி பிடிக்கும்.
ம். ம்.
பாரத பிரதமர் மோடிஜியே எல்லாருக்குமே பிடிக்குங்க.
எல்லாருக்கும் பிடிக்கும். ம்.
நாங்கெல்லாம் வந்து அனுதாபிகள் சொன்னா இங்க லோக்கல் பாலிடிக்ஸை பத்தி இல்ல, எல்லாருக்குமே மோடிஜியோடைய செயல் திட்டங்கள் பிடிக்கும்.
ம். ம்.
மோடிஜி வந்து சினிமா நடிகர் இல்லை இல்லையா, அவர் ஒரு பாரத பிரதமர், எக்ஸ்ட்ரானரி பர்சன், இந்தியாவின் குடிமகன் அவரு.
ம். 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 ம்.
அமித்ஷாவை ஏன் பிடிக்குது உங்களுக்கு?
ம்.
அப்போ அவங்களுடைய செயல்பாடுகள், நம்ம நாட்டுக்கு அவங்க செய்யக்கூடிய அர்ப்பணிப்பு, இதெல்லாம் நமக்கு பிடிச்சதுனாலதான் அவங்க இருக்கிற கட்சி பிஜேபி. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய வாக்கு வங்கி எங்க போகும்?
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல தனக்கு கிடைத்த இடத்தை நிச்சயமாக தக்க வைத்துக் கொள்வார்.
ம். ம்.
இதுல மாற்றமே இருக்காது. இடையில நம்ம வேணா பேசிக்கலாம். இப்ப அவரை பத்தி பேசி நம்ம தான் இப்போ இது அதாவது ஒரு டிபேட்டே உருவாக்கி வச்சிருக்கோம். அவர் அதை பத்தி பேசல.
இல்லை, நம்ம மக்களுக்காக தெளிவுக்காக தான் இது கூட போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு ஒரு தெளிவு பெறணும் அப்படின்னு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
ஏன்னா இப்ப திரு எஸ் வி சேகர் மேல நாட்கள் வைக்கிற குற்றச்சாட்டு ரொம்ப எனக்கு வந்து திரு பிரதமர் அவர்களை பிடிக்கும் அப்படின்றாங்க. ஆனா நான் இந்த இந்த கட்சியில் செயல்படாம இருப்பதற்கு திரு அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டம் வைக்கிறாங்க.
சார், நீங்க இப்போ செயல்படுறது செயல்படாதுங்கிற ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம்.
அதுவும் இருக்கு இல்லையா? இல்ல சார்.
எல்லாருமே தலைவர்கள் ஆனா மட்டும்தான் செயல்படுவேன்னு சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருமே வந்து எனக்கு பொறுப்பு கொடுத்தா தான் செயல்படுவேன்னு சொல்ல முடியாது.
இல்ல சார்.
எல்லாருமே இப்போ மோடிஜியை பிடிச்சி வந்த நீங்க மோடிஜிக்காக தானே பிஜேபியில் இருக்கீங்க.
ம். ம்.
அப்போ மோடிஜி என்ன சொல்றாரு? தமிழகத்துல பிஜேபியை வழங்கன்னு சொல்லி அவர் உங்களை பார்த்து சொல்லியிருக்காரு இல்லையா?
ம்.
நீங்க உங்க பங்குல பிஜேபிக்காக என்ன செஞ்சீங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்க. அண்ணாமலை இப்போ வந்தவருங்க, மூணு வருஷத்துக்கு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தவருங்க.
ம்.
எஸ் வி சேகர் அதுக்கு முன்னாடியே இருக்காருங்க.
ம்.
அப்ப நீங்க உங்க பணியை நீங்க செய்ய வேண்டியதானே?
இல்ல திரு அண்ணாமலை அவர்கள் தட்டி கொடுக்கணும்ல, தட்டி கொடுத்து கொண்டு போகணும்ல.
இல்லைங்க, தட்டி கொடுக்கறதுன்னா எந்த மாதிரி டெய்லி வந்து ஃபோன் பண்ணி நீங்க வாங்க வேலை பாருங்கன்னு சொல்ல முடியாது. அவருக்கு இருக்கக்கூடிய பழுங்கிறது பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளை சமாளிக்கணும், இங்கே கிடைச்சக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி பிஜேபியை வளர்க்கணும், பூத்து கமிட்டி வரைக்கும் போடணும்.
ம். ம். ம்.
எல்லா ப்ரெஷரும் ஒரு மாநில தலைவர் மேல போய் உட்காந்துருச்சு. அதுதான் பெரிய பிரச்சனையே.
ஒரு முழு கிரீடம் அது. ம்.
ஃபுல் ஃப்ரீடமும் கொடுத்தாங்க.
ம்.
இதுவரைக்கும் கொடுக்காத ஃப்ரீடம் வந்து அகில இந்திய தலைமை வந்து இவருக்கு கொடுத்ததுனாலதான் இந்த வளர்ச்சியுமே
ம். ம். அதுலதான் சார் ஒரு கேள்வி இருக்கு. அடுத்து வரக்கூடிய தலைமைக்கும் இந்த கரிஷ்மாட்டிக் கிடைக்குமா?
நிச்சயமா இருக்கும். நான் அந்த முன்னாடி சொன்ன உதாரணம் தான்.
ம். ம்.
பத்து உத உதைச்சாச்சு, பதினோராவது உத உதைக்கத்தான் அவர் வராரு பைக்கை. அது யாரா இருந்தாலும்
ம். யாரா இருப்பாங்க சார்?
ஒரு யூகத்தின் அடிப்படையில இப்ப நேத்து வந்து திரு மாநில துணைத் தலைவர் நாகினா நாகேந்திரன் அங்க போயிருக்கிறாரு.
சரி. ம்.
அவர் போனதுல நாங்க ரெண்டு விஷயங்கள் பார்க்கிறோம் எங்களுடைய பார்வையில இருந்து.
பார்க்கலாம். சரி. ம்.
ஒண்ணு, அவர் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ, ரெண்டாவது பிஜேபியில இருக்காரு.
சரி. ம். ம்.
ஸோ பிஜேபியோடைய ஆக்ஷன், பிளான் ஆஃப் ஆக்ஷன் எல்லாமே அவருக்கு தெரியும்.
ம்.
அது போக ஏற்கனவே அவர் அதிமுகல இருந்த ஒரு அமைச்சர்.
ஆமா, அது ம் சரி, அது பின்னாடி பேசுவோம். ம். ம். ம்.
அப்போ நாளைக்கு கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் வந்தாலும் யார் இங்க பேசணும்?
ம். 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 மாநில தலைவர் தான் பேசணும்.
மாநில தலைமை. மாநில தலைமை ஒரு குழுவா கூட இருக்கலாம்.
ம். ஓகே. ம். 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 சரி. ம். ம்.
ஸோ மாநில தலைமை. அப்போ மாநில தலைமை பேசும்போது ஒரு ஏற்கனவே ஒரு உரசல்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சியில நீங்க பேச போறீங்க.
ம்.
அந்த இடத்துல நண்பரா போய் பேசுறதுக்கும் ஒரு விரோதத்துல இருக்க மாதிரியான ஒரு பார்வையை வச்சிருக்கோம் நம்ம.
ம். ஆமா, நட்பு முரண், பகை முரண். ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்தாருன்னா இரண்டு விஷயங்கள் வந்து அவருக்கு ஈஸியா இருக்கும்.
ம். ம்.
ஒண்ணு, அதிமுகவுடைய ஸ்டாண்டு நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறது அவருக்கு அனுபவம் இருக்கு.
ம்.
பிஜேபியோடது எப்படி இருக்குங்கிறது அவருக்கு இருக்குது.
ம்.
அகில இந்திய தலைமையுடைய சப்போர்ட் இருக்குது, சிட்டிங் எம்எல்ஏ.
ம்.
ஸோ இது எல்லாம் வந்து அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்குது.
ம். இல்ல, திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை திரு அண்ணாமலை அவர்கள் ரெஃபர் பண்ணுவாரா?
அவர் தான் சொல்லிட்டாரே, நான் வந்து யாரையும் கை காட்ட மாட்டேன், அந்த பேட்டியில நான் இல்லைன்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு.
சரி. ம்.
ஏன்னு சொன்னா இப்ப இந்த அண்ணாமலை அவர்கள் வந்து ஒருத்தரை கை காட்டுறாருன்னா இவர் அண்ணாமலையோட ஆளுங்கிற ஒரு முத்திரை வந்துடும்
ம். ஆ ம்.
இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அகில இந்திய தலைமை என்ன சொல்லும், அண்ணாமலை வந்து இதுல இருந்து விலகிறா இருக்கும்போது அவர் வந்து ஒருத்தரை கை காட்டினா அண்ணா அகில இந்திய தலைமை என்ன நினைக்கும், இவரும் அண்ணாமலையோட ஆளுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு போயிடலாமே.
இதை இவர் புரிஞ்சுப்பாரா? திரு நாகேந்திரன் அவர்கள் இதை புரிஞ்சுப்பார்.
யாரு நிச்சயமா புரிஞ்சிருப்பாரு, புரிஞ்சுப்பாரு.
நல்ல எண்ணத்தோட இருக்கார் திரு அண்ணாமலை அவர்கள்.
ஏங்க அதான் சொன்னேனே, ரெண்டு அனுபவம் அவருக்கு இருக்குங்க. அதிமுகலையும் அமைச்சரா இருந்த அனுபவம் இருக்குது, பிஜேபிலையும் ஒரு சிட்டிங் எம்எல்ஏ.
ம்.
ஸோ இரண்டு பக்கம்.
ம்.
இப்ப அண்ணாமலை கூட ஒரு பயணம் பண்ணியிருக்காரு இல்லையா?
ம்.
இப்ப சட்டமன்றத்தில் அவர் தானே இதா இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அதனாலதான் நயினார் நாகேந்திரன் அவர்களை மாநில தலைமைக்கு வரலாங்கிற ஒரு அபிப்பிராயம் வெளியில இருக்குது.
வெளியே இருக்கு.
அதற்கு ஏற்ற மாதிரி நேற்று அவர் ஊருக்கு போயிருக்காரு, இன்னைக்கு அதோடைய அனௌன்ஸ்மெண்ட் வர்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல என்ன ட்விஸ்ட் வரப்போகுதுங்கிறது அகில இந்திய தலைமைக்கு தான் தெரியும்.
ம்.
ஆனால் கூட்டணி ஆட்சி அமைக்கணுங்கிறதுல வந்து அகில இந்திய தலைமை உறுதியா இருக்கிறதான செய்திகள் தான் எங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்குது.
ம்.
நிச்சயமாக வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் அவங்களுடைய டார்கெட் வந்து ஆளும் கட்சியை மாற்றணும்.
அகற்றுவது. ம். ம். ம்.
அதுக்கு கூட்டணி அமைச்சா மட்டும்தான் இங்க தமிழகத்துல வந்து ஜெயிக்க முடியுங்கிறதுல அவங்களும் ஒரு உறுதியா நம்புறாங்க, கிடைத்த அனுபவத்தை வச்சு.
ம். ம்.
அதுக்கு வந்து என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணணுமோ எல்லா கட்சிகளும் பண்ற மாதிரி பிஜேபியும் பண்றாங்க.
சரி. ம். இந்த கூட்டணி இப்போ வந்து தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு கூட்டணி ஒரு காரணம் இருக்கு. இந்த கூட்டணி தாண்டி மக்கள் கிட்ட ஒரு செல்வாக்க பெறணும் இல்லையா? இந்த கட்சி நமக்கான கட்சின்ற எண்ணம் மக்களுக்கு வரணும். குறிப்பா இங்க இருக்க மாநில கட்சி தொடர்ந்து மத்திய மத்திய அரசாங்கத்துக்கு வந்து எதிரான ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் கிட்ட வந்து.
ம் ம்
அது நிதியில தொடங்கி பல நலத்திட்டங்கள் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது, மொழி பிரச்சனையெல்லாம் முன்னெடுக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி போய் சேருமா இந்த பிரச்சாரம் மக்கள் கிட்ட?
மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
கூட்டணி தாண்டி கேட்கிறேன்.
இல்ல, மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன்.
ம்.
இந்து மக்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இந்து கோயில் இந்த அரசுல டிஎம்கே அரசு நடக்கும்போது அது சட்ட ரீதியா இருந்தாலும் தார்மீக ரீதியா மக்களுடைய மனசுல வந்து அது எப்படி போய் பதியுது?
இந்த அரசுல. ம். ம். ம்.
ஒரு கோயிலை இடிக்கிறாங்க, இல்ல ஒரு கோயில் இந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே வந்து எல்லா புகழும் இறைவனுக்குங்கிற மாதிரி எல்லாமே தமிழக முதல்வருக்கு தான் போய் சேருது.
ம். ம்.
அது நல்ல பெயரோ கெட்ட பெயரோ.
ம்.
அப்படி இருக்கும்போது மக்களை வந்து என்ன சொல்றாங்க, திசை திருப்புறதுக்காக தான் இந்த மாதிரி சொல்றாங்கிற ஒரு பேச்சு வந்து மக்களிடையே இருக்குது.
ஆனா பழனியில விழா எடுக்கிறாங்க முருகனுக்கு, முருகனுக்கு முத்தமிழ் மாநாடு,
பழனியில ஏன் ஏன் எடுத்தாங்க ஏன் எடுத்தாங்க?
இந்துக்களுக்கு ஆதரவான அரசுன்றாரு திரு.
அதை நீங்க எப்பவுமே இருக்கணும்.
ம்.
இந்துக்கள் இல்லாத கட்சி இருக்கா தமிழகத்துல?
ம்.
இந்துக்கள் இல்லாத ஒரு கட்சி இருக்கா? எந்த கட்சியா இருக்கட்டும், எங்க எடுத்தீங்கனாலும் இந்துக்கள் இல்லாத கட்சி இல்லை.
இந்தியா முழுக்குமே. ம். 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 ம்.
அப்ப நீங்க இந்துக்கள் எதிராக ஸ்டாண்ட் எடுத்ததுனாலதான் அந்த மாநாடு நடத்துனீங்களா? அவங்களை சமாதானப்படுத்துறதுக்கு நடத்துனீங்களாங்கிற ஒரு கேள்வி வருதா?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, குற்றச்சாட்டு இருக்கு, நாங்க அதை பத்தி கவலைப்படல, நாங்க செய்யறதை செஞ்சுட்டு இருக்கோம். தொடர்ந்து குடமுழுக்கு, நேத்து கூட ஒரு பத்து கோயில் குடமுழுக்கு நடத்திருக்காங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷம் எதுவுமே செய்யலையே சார்.
இல்ல சார், முதலமைச்சர் பட்டியலே போட்டிருக்காரு சார். நான் ஒரு ஆயிரம் கோயில் குடமுழுக்கு நடத்திருக்கேன்னு பட்டியலே போட்டிருக்காரு.
சார் அதான் சார், தமிழக தமிழகத்துல முப்பத்தி எட்டாயிரம் கோயில் இருக்குது.
நான் வந்து யதார்த்தத்தை சொல்றேன், நடந்ததை சொல்றேன். ம் ம்
அதுல ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோயில்.
ம்
விளக்கேற்ற முடியாத கோயில் எவ்வளவோ இருக்குது. அறநிலைத்துறை கையில எல்லா லிஸ்ட்டும் இருக்கு இல்லையா?
ம்
எந்தெந்த கோயில் இருக்கு, எந்தெந்த கோயில் இல்லை, சொத்து லிஸ்ட் எடுக்கிற உங்ககிட்ட நிச்சயமா எல்லா லிஸ்ட்டும் இருக்கும்.
ம் ம்
அந்த கோயில்களை நீங்க சீரமைங்க. நீங்க குடமுழுக்கு நடத்துறது கூட பிரச்சனை இல்லைங்க.
ம்
ஒரு சிதிலடைஞ்சிருக்கக்கூடிய பாரம்பரியமிக்க எவ்வளவோ கோயில்கள் இருக்குது, பாடல் பெற்ற ஸ்தலங்கள் உள்ள கோயில்கள் இருக்குது.
ம்
நான் வேணா லிஸ்ட் தரேன்.
ம்
அந்த கோயில்களை நீங்க புனரமைங்க.
ம்
மக்கள் வந்து அதுக்கு டொனேஷன் கொடுக்க தயாரியா இருக்கிறாங்க.
ம்
அறநிலைத்துறை செய்ய மாட்டேங்கிறாங்க, அறநிலைத்துறை அதிகாரிகள் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதோடைய கெட்ட பேர் எல்லாம் தமிழக முதல்வருக்கு தான் போகுது.
ம்
யார் எடுத்தாலும் என்ன சொல்றாங்க, இவங்க இது சரியில்லைன்னு தான் சொல்றாங்களே தவிர, ஏன்னா எல்லாத்தையும் முதல்வர் பார்க்க முடியாது இல்லையா?
ம்
அதற்கு உண்டான ஒரு அதிகாரிகள் பார்க்கணும், அமைச்சர்கள் பார்க்கணும்.
ம்
எத்தனை இடத்த ஒரு ஆள் பார்க்க முடியும்?
ம்
நடைமுறையில் இது சாத்தியம் கிடையாது. ஆனால் இந்துக்களுக்கு எதிரான மனப்போக்கு இருக்குதுங்கிறது வந்து டிரான்ஸ்பரண்டா கொண்டு தெரியுது. அது ஊடகங்கள் மூலமா வருதா இல்ல நிஜமாவே நடக்குதாங்கிறது தெரியாது.
ம்
ஏதோ ஒரு இடத்துல வந்து மக்களுக்கு வந்து ஒரு விரோத போக்கு வருது.
அதாவது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் வந்து தனக்கு எதிரான சிந்தனை உள்ள கட்சியாக திமுக இருக்குன்றதை உணர்றாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
திமுகவை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி அவங்க பேச்சு, மேடை பேச்சு அப்படித்தானே சார் இருக்குது.
அதன் அடிப்படையில் ம் ம் ம்
நீங்க அதை பேசாம இருந்தீங்கன்னா உங்களை விமர்சனம் கிடையாது இல்லையா? மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்றது இல்லையா?
ம்
தமிழகத்துல எத்தனை கட்சி இருக்குது, யாரையாவது விமர்சனம் பண்றாங்களா?
ம்
இந்த போக்கு இருக்கக்கூடியது வந்து நீங்க பேசுறீங்க மேடையில, சனாதனத்தை ஒழிப்போங்கிறீங்க, சனாதன ஒழிப்பு மாநாடுங்கிறீங்க.
ம் ம்
துணை முதல்வர் அவர்கள் வந்து எல்லாருக்கும் துணை முதல்வர்,
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, சனாதன ஒழிப்பு மாநாடை கூட அவங்க ஏற்பாடு பண்ணல, இன்னொரு கட்சி ஏற்பாடு பண்றாங்க, நாங்க போய் கலந்துக்கிறோன்றாரு.
அது அரசியல். நேரடியா அரசு போய் பண்ண முடியாது இல்லையா எந்த விஷயத்திலையும்.
ம்
அவங்களுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லையா? முதலமைச்சர் வந்து ஒரு மேடை ஏறி எப்படி சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
ஏன் அறநிலைத்துறை அமைச்சர் வந்து அல்லேலூயான்னு சொல்றாரு, அவர் காவி வேட்டி கட்டியிருக்காரு, நெத்த நிறைய விபூதி வச்சிருக்கிறாரு, அல்லேலூயான்னு சொல்றாரு.
ம் பயங்கரமான ஆன்மீகவாதி சார் அவர். எம்மதமும் சம்மதம் சார் அவர்.
சார் எம்மதமும் சம்மதம். ஆனா இந்து மதம் மட்டும் இல்லை சார், எம்மதமும் சம்மதம்.
ம் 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 ம்
நாங்களும் இல்லை, நாங்க சொல்றோம், நாங்க வந்து இயேசுவையும் கும்பிடுறோம், அல்லாவையும் கும்பிடுறோம், மாரியம்மாவையும் கும்பிடுறோம்.
ம் ம் ம்
ஆனால் நீங்க அதை போய் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க?
ஒரு மதத்துக்கு ம்
உங்களுடைய சார், உங்களுடைய மதம், உங்களுடைய கோட்பாடு உங்களுடைய வீட்டுக்குள்ள, வெளியில வந்து அதை வரக்கூடாது.
ம் ம் ம்
எனக்கு பிடிச்ச சாமியை நான் கும்பிடுறேன், எனக்கு பிடித்த உணவை நான் சாப்பிட்றேன், அதெல்லாம் தப்பு கிடையாது.
ம் ம்
என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
இதை தாண்டி மக்கள் வேற எப்படி சார் பாக்குறாங்க? இது ஒண்ணு. இதை தாண்டி
நிறைய வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றலன்னு பாக்குறாங்க.
இப்ப நேற்று கூட ஆமா ஐம்பது ரூபாய் சிலிண்டருக்கு விலை உயர்வு இருக்கு அப்படின்னு மக்கள்லாம் கோபமா இருக்க மாதிரி ஒரு கலாய் வருது, அதை பாக்குறீங்களா?
இல்லை, இது பார்த்தீங்கன்னா இல்லை, நிர்வாக ரீதியாக இது வந்து மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை.
நிர்வாக ரீதியா இது.
அந்த தனித்தனியான அந்த இப்போ ஐஓசினா ஐஓசி அது முடிவெடுக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு அவர் நேத்தே விளக்கம் கொடுத்துட்டார். இது நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்னாடியே அந்த ரேட் ஏறி இருக்கும் போதே போடப்பட்ட ஒரு திட்டம்.
ம்
எதுவுமே இன்னைக்கு போட்டு நாளைக்கு அமெண்ட்மெண்ட் ஆகாது.
ம் எது வந்து விடிஞ்சிருக்கிறது மக்கள் தலையில இல்ல.
அது எல்லாமே மக்கள் தான். அது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து கொண்டு போவாங்க.
ஆமா, போயிட்டாங்க.
அப்போ போகும்போது எதுல கை வச்சா மக்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எதுல கை வச்சா சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு இருக்குது. அடிப்படையில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலிண்டர்ல வச்சா ஒரு குடும்பத்துக்கே அது வந்து ஒரு எதிர்ப்பா தெரியும்.
ஆமா, தெரியும்.
பால் விலையில வச்சா தெரியும். அப்ப மாநில அரசு எவ்வளவோ ஏத்திருக்காங்களே, அதை பத்தி யாருமே பேசலையே, எந்த ஊடகமும் அதை சொல்ல மாட்டேங்குது.
ம்.
அன்றாடம் சிலிண்டராவது நீங்க மாசத்துக்கு ஒரு வாட்டி வாங்குறீங்க சார், ஒரு ஐம்பது ரூபா விட்டுருங்க.
இல்ல. ம் ம் ம்
பால், காய்கறி விலை, அதாவது மக்களுடைய அன்றாட வாழ்வியல் வந்து பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இபி, வெயில் காலம் ஃபேன் போடாம உட்கார முடியுமா?
ம்.
ஏசி போடாம உட்கார முடியுமா? அப்புறம் அப்ப ம்
சரி, இல்லை இந்த கேள்வியெல்லாம் இருக்குது சார், இந்த கேள்வியெல்லாம் இருக்கட்டும். ஆனா இப்ப இந்த ஐம்பது ரூபான்றது எதிரொலிக்குமா, அது என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கிறேன்.
அதுக்கு இன்னும் டைம் இருக்கு இல்லையா? அதுக்குள்ள அது வந்து இறக்கப்படலாம் மக்களுடைய. அதான் சொல்றேன், இந்த மாதிரியான ரெப்ரசன்டேஷன் போறதுக்கு தான் நமக்கு உறுப்பினர்கள் வேணும்னு சொல்றோம்.
ஓ, வேணும்ன்றீங்க. எங்க தமிழ்நாடு மக்கள் கோபமா இருக்காங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமா?
இதை பத்தி பேசணும், சொல்றதுக்கு வேணும் இல்லையா?
சரி, இந்தியா முழுக்க இருக்க பிரச்சனை சார் இது.
இது அதுதாங்க அந்த ஸ்டேட்டோடைய ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லுவாங்க.
அப்படி நம்ம அணுகணும். ம்.
நமக்கு ரெப்ரசன்டேட்டிவே இல்லையே சார். ஏதாவது ஒன்று கேட்டு வாங்கணும்னா
இல்ல மக்கள், நான் அதான் சார், நான் ஆரம்பத்துல இருந்தே கேட்கிறேன், இந்த விவாதம் தொடங்கி நான் கேட்கறது மக்களுக்கான பிரதிநிதி இருக்காங்க. நான் அதுதான் மறுபடியும் நான் கவனமா கொண்டு வரேன்.
ம்
நான் தப்பா கூட பேசலாம். மக்களுக்கான பிரதிநிதி இருக்காங்க, ஆனா அவங்க பிஜேபியா இல்ல, அது தவறான்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, மக்களுக்கான பிரதிநிதி வந்து கட்சி சார்பா சார், கட்சி சார்பா பேசுறாங்க சார்.
முப்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. ம். ஆனா மக்கள் பிரச்சனை தான் சார் பேசுறாங்க.
மக்கள் பிரச்சனைனா என்னன்னு சொன்னா பொதுவான பிரச்சனைகளை, தொகுதி பிரச்சனையே பேசுறாங்க.
ம் ம் ம்
தொகுதி பிரச்சனை அந்தந்த எம்பி அந்தந்த தொகுதி பிரச்சனையே பேசுறாங்க. எனக்கு பாலம் வேணுங்கிறாங்க, எனக்கு ஒரு இது வேணுங்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இது இந்த மாதிரி பொது விஷயத்தை எங்கேயாவது அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்களா?
ம் ம். இல்ல, அதுவும் பேசணும்ல சார், அதுவும் பேசணும்.
நிச்சயமா பேசணுங்க. முப்பத்தொன்பது எம்பி நாற்பது எம்பி பாண்டிச்சேரி சேர்த்து நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்ப நான் என்னோட எம்பி எனக்காக என்ன பேசுறாருன்னு நான் பார்ப்பேன்ல நான்.
அது வேணுங்க, அது ஆல்ரெடி உங்களுக்கு அலாட்டடு. ஆனா இந்த மாதிரியான பொது விஷயங்களுக்காக நீங்க ஒரு போர்க்கொடி உயர்த்தணும்.
ம் ம்
எந்த கட்சியா இருந்தாலும் சொல்றேன், மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கு தான் மக்கள் பிரதிநிதியை நம்ம அனுப்புறோம். அதை கட்சி விட்டுருங்க.
ம் மக் அதுதான் கேட்கிறேன், மக்கள் பிரதிநிதி இல்ல.
ஆனால் பேசல.
இப்போ ஒரே வரிசையில நின்னுதான் அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுக எம்பி ஆனாலும் சரி, மக்களவையில மேலவையில என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி இன்னும் கொடுக்காம இருக்கீங்க நீங்க, கல்வி கல்வி சம்பந்தமான்றாங்க.
எதுல சார்? அவங்க தான் சொல்லிட்டாங்க ரெண்டாயிரத்தி நூத்தி
இருநூற்றி நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி, அதாவது ரெண்டாயிரத்தி கொடுக்கலன்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார். அது வந்து ஸ்கீம்.
ம்
உங்களுக்கு இந்த சட்டை வாங்குறதுக்கு, இந்த பிராண்டு வாங்குறதுக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
ம்
நீங்க வேற பிராண்ட் ஐநூறு ரூபாய்க்கு இதே கலர்ல வாங்குறீங்க, ஆனா நீங்க ஆயிரம் ரூபாய் கேட்குறீங்க, அது ஒத்து வராது.
ம் ம்
அந்த ஸ்கீமுக்கு மும்மொழி கொள்கை அப்படின்னு சொன்னால் இல்லைங்க சார், நீங்க அந்த ஃபண்டுக்கு நீங்க வரீங்க இல்லையா?
சார், நீங்க சட்டை வாங்குறதுக்கு நீங்க பணம் கொடுக்கலாம் சார்.
ஆமா சார், சட்டைன்னு சொன்னா நான் சொல்லி சொல்றேன், இதுதான் நீங்க வாங்கணும்னு சொல்றேன், அதுக்கு தான் நீங்க ஒத்துக்கிட்டு வர்றீங்க.
இல்ல இல்ல, அது ஒத்துக்கலன்றாங்க. அதாவது அதாவது இந்த கல்விக் கொள்கையின் அடிப்படையில தான் நீங்க வாங்கணும்ன்றது நாங்க ஒத்துக்கலன்றாங்க அவங்க.
ஏற்கனவே கையெழுத்து போட்டிருக்காங்கல்ல சார், ஏற்கனவே கையெழுத்து போட்டிருக்காங்கல்ல சார்.
ம்.
நான் தெரியாம போட்டேன்னு சொல்றீங்களா? படிச்சு பார்க்காம போட்டேன்னு சொல்றீங்களா?
ம்.
சார் அவங்க கிளியரா சொல்றாங்க, சார் நீங்க வந்து மும்மொழி கொள்கைக்கு ஒத்துக்கிட்டீங்க, மும்மொழி கொள்கையில மூணாவது மொழி வந்து இந்தின்னு எங்கேயாவது இருக்கா?
கிடையாது கிடையாது.
எந்த கொள்கையை வேணா எந்த மொழி வேணாலும் உங்களுக்கு படிச்சுக்கலாம் நீங்க.
எந்த மொழி, ஏதோ ஒரு மொழி ம் ம்.
ஆனா அதை நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னா அதுல என்ன உங்களுக்கு கஷ்டம் ஒத்துக்கிறதுல?
இல்ல, திருப்பி அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, கல்வித்துறை அமைச்சர் சொல்றது, கையெழுத்து போட்டோம், நீங்க சொல்றது கையெழுத்து போட்டோம், ஆனா ஒருபோதும் நாங்க வந்து இந்த மூன்றாவது மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றதுல அவங்க தெளிவா இருக்காங்க.
ம் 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 ம்
அப்ப மூன்றாவது மொழி கொள்கை வேண்டாம்ன்றப்ப அதை விட்டுட்டு போறதுல சரியா இருக்கும்.
இல்ல சார், இது வந்து இந்தியாவுடைய ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நீங்க வந்து இந்த ஸ்கீம்ல பணம் வாங்கணும்னா அந்த ஸ்கீமை ஒத்துக்கிட்டா தானே பணம் கொடுப்பாங்க.
ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கு இல்ல சார், தனியா தமிழ்நாட்டுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு சார்.
இல்ல என்ன விதிவிலக்கு?
ஒருபோதும்
நீட்டுக்கு கூட தான் விதிவிலக்கு கேட்டீங்க நீங்க. இன்னைக்கு நீட் எக்ஸாம் தானே சார் நடந்துட்டு இருக்குது இத்தனை வருஷமா. யாராவது எழுதாம இருக்கீங்களா? இல்ல டாக்டர் ஆகாம இருக்கமா? இல்ல வந்து அதுக்கு இது என்ன ஒண்ணுன்னு சொன்னா நீங்க ரெப்ரஸ் ஏதாவது ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிராக நம்ம சொல்லணும், மக்களை வந்து நீங்க திசை திருப்பணும், ஓட்டு வங்கியா மாத்தணும்.
சரி,
பார் மத்திய அரசு எனக்கு செய்யல, இப்ப நீங்க இந்த ஐம்பது ரூபா பிரச்சனையை வந்து பெருசாக்குவோம்.
ஆமா,
எதுக்குன்னா இந்த ஓட்டு வங்கியை வந்து இதனாலதான் நாங்க கொடுக்க ரெடியா இருக்கோம், அவங்க தான் கொடுக்கல. ஆனா எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தாங்கிறது மக்களுக்கு போய் சேரவே இல்லை.
சரி, ம்,
இதுதான் உண்மை. இப்ப இந்த மும்மொழி கொள்கையுமே அதே மாதிரியான விஷயம் தான். யாருமே இதை வந்து பொதுமக்கள் வந்து வேண்டான்னு எங்கேயா சொல்லியிருக்காங்களா?
கிடையாது. ம்.
அப்ப யாருக்காக நீங்க போராடுறீங்க?
ஆனா அவங்க மக்களுக்காக போராடுறதா சொல்றாங்க,
போராடுறத சொல்றீங்க. மக்கள் கேட்டாங்களா எனக்கு வேண்டாம் மூணாவது மொழி வேண்டான்னு நான் படிக்க மாட்டேன்னு யாராவது சொல்லுங்க சார். ஃப்ரீ எஜுகேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடுக்குறாங்க சார். பிரைவேட்ல படிக்க வைக்க முடியாதவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க சார்.
அரசு பள்ளிக்கு போறாங்க. ம்
அதுல படிக்கிறதுனால ஏழரை சதவீதம் பெனிஃபிட்டும் இருக்கு சார், அந்த ஒரு ஒதுக்கீடும் இருக்கு சார்.
ம் ம்
அப்ப அதுல போகும்போது அடுத்த ஒரு லாங்குவேஜை ஃப்ரீயா சொல்லி கொடுக்கும்போது ஏன் சார் வேண்டாங்கிறீங்க?
ம்
அதுக்கு ஃபண்டும் மத்திய அரசு கொடுக்குது சார்.
ம் ம்
அதை நீங்க வேண்டான்னு சொல்லும்போது அப்ப அதோடைய உள்நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு பிரச்சனையை நான் மத்திய அரசுக்கு எதிராக திருப்பணும். இதுதான் அதோடைய உண்மையான காரணம்.
ம். இறுதி கேள்வி சார் இது. இதையெல்லாம் தாண்டி அமைய இருக்கக்கூடிய கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு வலிமையாக கூட்டணியா இருக்கும் நீங்க பாக்குறீங்க? வெற்றி, அது வெற்றி கூட தொற்றுறது உறுதின்றீங்களா?
அதாவது நிச்சயமாக தொடுங்கிறதுனால தான் அகில இந்திய தலைமை தமிழகத்து மேல ஒரு பார்வையை வச்சிருக்கிறாங்க.
வச்சிருக்காங்க. ம்.
அதனால தான் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணத்தை தொடங்கிய அண்ணாமலை அவர்களே வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகிறதாவோ இல்லை அது அந்த போட்டியில நான் இல்லைன்னோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஒரு விதத்துல எடுத்தீங்கன்னா தியாகம்னு சொன்னாலும் சரி, இல்லை வேற எப்படி நீங்க எடுத்துக்கிற எந்த வார்த்தையை போட்டாலும் தவறு கிடையாது.
நீங்களே தியாகம்ன்றீங்க சார், நான் அதை வரவேற்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல மூணாவது இல்லைங்க, இப்ப நீங்களே என்ன சொல்றீங்க, அண்ணாமலையினாலதான் பிஜேபி தெரிய வந்துச்சுன்னு சொல்லும்போது அவரை மாற்ற வேண்டிய கட்டாயம் கிடையாது.
இல்ல, மக்கள் என்ன மக்கள் கேட்கறாங்க சார், அண்ணாமலை விலகினாரா அல்லது விலக்கப்படுகிறாரான்னு கேட்கறாங்க.
அந்த இடத்துல ஒரு நெருடல் இருக்கு, ரெண்டுமே இல்லை.
ரெண்டுமே இல்லை.
என்ன
பீரியாடிக்கல் இஷ்யூல சில அரசி, அதான் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அரசியல்ல.
எதிரியும் இல்லை, நண்பனும் கிடையாது.
அப்ப இப்ப எதிரியானவங்களை நண்பனாக்குனா தான் நம்ம ஜெயிப்போங்கிற ஒரு கோட்பாட்டுல கூட அது வரலாம். அது அகில இந்திய தலைமை முடிவு பண்ணும்.
சரி சரி,
நிச்சயமாக ஆளுங்கட்சி மேல வைக்கப்பட்ட விமர்சனங்களும் அண்ணாமலை மேல இருக்கக்கூடிய ஒரு கரிஸ்மேட்டிக் அந்த ஒரு ஹீரோயிசம் விஷயமும் நம்ம பேச முடியாதெல்லாம் அவர் பேசுறாரே அப்படிங்கிற ஒரு இளைஞர்கள் மத்தியில் எழுச்சிக்கூடிய ஒரு எழுச்சியும் அகில இந்திய தலைமை எடுக்கக்கூடிய சரியான முடிவுகளும் நிச்சயமாக வெற்றி கூட்டணியாக பிஜேபிக்கு அமையுங்கிறது எங்களுடைய எண்ணம். அதுதான் எங்களுடைய முயற்சியும்.
உங்கள் எண்ணம் நினைவேற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.